NAM TAMIL நேயர்கள் அனைவருக்கும் விஜய் ஜீவின் அன்பார்ந்த வணக்கங்கள். காலம் கடந்தாலுமே வந்துட்டு இன்றைய வரைக்குமே வந்துட்டு வார்ன்ற ஒரு விஷயம் நடந்து கொண்டுதான் இருக்குங்க. இப்போ லேட்டஸ்டா நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான்ன்ற அந்த வார் வந்துட்டு இன்னிய வரைக்குமே நீடித்தான் இருக்கு. ஆனாலும் காலம் கடந்து முன்னாடி நம்ம போனாலும் வந்து நிறைய பல வார் வந்துட்டு அதிக அளவுல வந்து பேசப்பட்டது. இன்னைக்கு நம்மளோட சோஷியல் புக்ல வந்துட்டு எடுத்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஹிஸ்டரியை பேசப்படக்கூடிய பல விஷயங்கள் வந்துட்டு இன்னிய வரைக்குமே இருக்கு. அதை பத்தியான ஒரு விஷயம் தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். 1945ல நடந்த ஒரு பெரிய இன்சிடென்ட் இன்னிய வரைக்குமே அதிக அளவுல பேசப்பட்டது. nuclear bomb, அதாவது அணுகுண்டு. அப்போ வந்துட்டு அமெரிக்கா கொடுத்த ஒரு உத்தரவு, நீங்க வந்துட்டு எங்க நாட்டோட சரணடையணும்னு சொல்லிட்டு ஜப்பான் கையில கொடுத்த அந்த உத்தரவின்படியாக ஜப்பான் வந்து அதை மறுத்ததுனாலதான் வந்துட்டு இந்த nuclear bomb வந்து விட்டாங்க. சோ அது போட்ட பிறகும் அதுதான் முதல் தடவை, அதுவும் கடைசி தடவை. ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு nuclear bomb போடக்கூடிய ஒரு விஷயம் அதிக அளவான பாதிப்பை வந்துட்டு விடும் சொல்லிட்டான ஒரு ரிசர்ச் படியாக சொல்றாங்க. ஜப்பானில் உள்ள ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி இந்த இடங்கள் தான் வந்து டார்கெட் பண்ணி அந்த nuclear bomb வந்துட்டு அப்போ வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆல்மோஸ்ட் லட்சக்கணக்கான மக்கள் எல்லாருமே உயிரிழந்தாங்க. மக்கள் மட்டும் இல்லாதுங்க, அங்க அந்த nuclear bomb போடும்படியாக ஒரு புழு பூச்சிகள் மற்றும் வந்துட்டு எந்த ஒரு விஷயமும் வந்துட்டு அடுத்தடுத்த காலம் கட்டங்கள்ல எதுவுமே நடக்காது. அக்ரிகல்ச்சராக இருக்கட்டும், அந்த இடத்துல நீங்க ஒரு விவசாயம் பண்ணணுமா இருக்கட்டும், நியூக்ளியர் பாம்னால அந்த நிலக்கசிவு ஏற்படும் வழியாக எந்த ஒரு விஷயமும் காலகட்டத்துல வளராதுன்ற ஒரு அறிக்கையும் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இந்த அறிக்கை ரிசர்ச்சர்ஸ்க்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கை ஏற்படுது. இந்த nuclear bomb போட்டு இந்த இடத்துல எந்த ஒரு வளர்ச்சியும் காலம் கட்டத்துல பார்க்க முடியாதுன்ற ஒரு விஷயத்தை தாண்டி இந்த ஒரு உயிரினம் மட்டும் எப்படிங்க வந்துட்டு உயிரோட இருக்குன்ற ஒரு பெரிய கேள்வி மக்களிடையும் அண்ட் ரிசர்ச்சர்ஸ் மத்தியிலும் பெரிய அளவுக்கு ஒரு கொஸ்டின் மார்க்கை ஏற்படுது. இதனால ரிசர்ச்சர்ஸ் மத்தியில இந்த கொஸ்டின் எழுப்பி அண்ட் அதுக்கான பர்ஃபெக்டான விடயம் வந்துட்டு கண்டுபிடிச்சாங்க. செல்ஸோட மாற்றத்தினால மட்டும்தான் ஹியூமன்ஸ்க்கும் அண்ட் காக்ரோச்சஸ்க்கும் இல்ல பல டிஃபரன்ஸை பார்த்திருக்காங்க. அதனாலதான் வந்துட்டு காக்ரோச்சஸ் வந்துட்டு அதாவது கற்பாம்பூச்சிகள் வந்து அதிக அளவுல வந்து வாழுது. அதுவும் இந்த வெப்பத்தை தாங்கியும் வாழ முடியக்கூடிய ஒரு உயிரினம் பாத்தீங்கன்னா காக்ரோச்ன்ற விஷயம் சொல்லியிருக்காங்க. nuclear bomb எடுத்த இந்த விஷயம் வந்து அதிக அளவுல பேசப்பட்டது. இன்னி வரைக்குமே நாங்க சொன்னபடியாக சோசியல் புக்ஸ்லயும் எடுத்து பார்த்தா ஹிஸ்டரியை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த விஷயமா தோணுது. அண்ட் நீங்க இந்த கருத்தை வந்து நீங்க பார்க்கும்பொழுது இந்த உயிரினம் எதனால நாங்க சொல்றதை தாண்டியும் எதனால அந்த பர்டிகுலரான உயிரினங்களுக்கு மட்டும் வந்துட்டு இந்த ஒரு மாற்றமான ஒரு விஷயம் இருக்குன்ற ஒரு கருத்தை நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணலாம். அடுத்தடுத்தான பல வீடியோஸ்களை நீங்கள் பார்ப்பதற்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் விஜய் ஜிவி சைனிங் ஆஃப். நன்றி.